வணக்கம். இது France இலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். கார்ஷுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனம் வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். மன்னார் மாவட்டத்தில் அதானி நிறுவனத்தினால் முன்னெடுக்கப்படும் மின்திட்டம் தொடர்பாக அரசாங்கம் புதிய கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வரும் நிலையில் இது தொடர்பாக நேற்றைய தினம் இடம்பெற்ற மன்னார் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் ஆராயப்பட்டிருக்கிறது. இதன்போது மன்னார் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்படும் கனியமணல் அகழ்வுக்கு பிரதேச மக்களால் கடும் எதிர்ப்பும் அங்கு வெளியிடப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் மற்றும் பலன்களை துண்டிப்பதற்கான அரசாங்கத்தின் நடவடிக்கைக்கு அரசியலமைப்பு தடையாக உள்ளதாக இதுகுறித்து ஆராய நியமிக்கப்பட்ட குழு அவதானித்துள்ளதாக தகவலறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ரமல் ஸ்ரீவர்த்தன தனது பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாத கைத்தொலைபேசிகளின் பயன்பாட்டை கண்டறிந்து அதனை தடுப்பதற்கான புதிய மென்பொருளை அறிமுகப்படுத்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த காலங்களை மறந்து மீண்டும் கட்சியில் ஒன்றிணையுமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பகிரங்க அழைப்பு விடுத்திருக்கிறார். அனைவரும் ஒன்றிணைந்தால் பலமுடன் செயற்படலாம் என்றும் முன்னாள் ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு நாட்டுக்கு முக்கியமானது. அவருக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் இந்த நாட்டில் மீண்டும் கலவரம் தோற்றம் பெறும். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஒன்றிணைந்து போட்டியிடுவது தொடர்பில் அனைவருடனும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுடன் எதிர்வரும் வியாழக்கிழமை பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவோம் என்று முன்னாள் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னக்கோன் தெரிவிக்கிறார். அரசாங்கத்தின் செயல்பாட்டினால் விவசாயிகள் வெகுவாக பாதிப்படைந்திருப்பதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்திருக்கிறார். விசேட நிதி இணக்க சபையை ஸ்தாபிப்பதற்கு நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சு தீர்மானித்துள்ளது. நிதிசார் முரண்பாடுகளை நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதற்கு முன்னதாக அதனை தீர்க்கும் நோக்கில் இந்த யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக நீர் மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்சன நாணயக்காரா தெரிவிக்கிறார். குறைக்கப்பட்ட மின்சார கட்டணத்தின் சலுகை பொதுமக்களை முறையாக சென்றடைகிறதா என்பது தொடர்பில் ஆராய்வதாக பொது பயன்பாட்டு ஆணைக்குழு நேற்று தெரிவித்திருக்கிறது. கடவுச்சீட்டு நெருக்கடி தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட நிபுணர்கள் குழுவின் அறிக்கை விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சரிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. பல அத்தியாவசிய பொருட்களின் மொத்த மற்றும் அதிகபட்ச சில்லறை விலை வரம்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. இதன்படி வெள்ளமுட்டை, பால்மா, கோதுமை மா, சீனி, பருப்பு, உருளைக்கிழங்கு உள்ளிட்ட பொருட்களுக்கு மொத்த மற்றும் அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது.
பிரிட்டன் இந்து பசிபிக் பிராந்தியத்துக்கான அமைச்சர் கேத்ரின் வெஸ்ட் யாழ்ப்பாணத்துக்கு நேற்று விஜயம் செய்திருந்தார். ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அரசாங்கம் பாரபட்சமாக நடத்தாது என்றும் இந்த அரசாங்கத்தின் காலத்தில் தமக்கான நீதியை பெற்றுக் கொள்ளலாம் என்று வடக்கு மக்கள் நம்புவதாக வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் இலங்கை மற்றும் மாலத்தீவுக்கான நியூசிலாந்து தூதுவர் டேவிட் பின்னியிடம் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் தொடர்பில் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஹேமசிறி பெர்னாண்டோ மற்றும் முன்னாள் காவல்துறை மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தர் ஆகியோருக்கு எதிரான வழக்கு விசாரிப்பதற்காக மூவரடங்கிய புதிய நீதிபதிகள் ஆயம் ஒன்றை பேரிடுமாறு பிரதம நீதியரசரிடம் பரிந்துரைக்குமாறு சட்டமா அதிபர் முன்வைத்த கோரிக்கை Colombo மூவரடங்கிய மேல் நீதிமன்ற நீதிபதிகள் ஆயத்தினால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக கோட்டை நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு தனக்கு வழங்கப்பட்ட அழைப்பாணையை ரத்து செய்ய உத்தரவிடக் கோரி முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தாக்கல் செய்த ரிட் மனுவை பிப்ரவரி ஆறாம் தேதி முதல் புதிய அமர்வு முன் விசாரிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. Colombo கொட்டாஞ்சேனை பகுதியில் பதினொரு Tamil இளைஞர்கள் கடத்தி காணாமல் போன சம்பவம் தொடர்பாக முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கர்ணகுடாவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் விசாரணையை நிறுத்தி வைக்க உத்தரவிடக் கோரி வசந்த கர்ணகுட தாக்கல் செய்த ரிட் மனுவை விசாரிக்கும் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வில் நீதிபதி அமல் ரணராஜ் அந்த வழக்கிலிருந்து நேற்று விலகினார். சுதந்திர சதுக்கத்தை அண்மித்த பகுதிகளில் இன்று முதல் விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்படுகிறது. இலங்கையின் எழுபத்தி ஏழாவது தேசிய சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்கான ஒத்திகைகள் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. தொடர்ந்து திணைக்களம் ஊடாக லத்திரனியல் பயணச்சீட்டுகளை விநியோகிப்பதில் இடம்பெற்ற முறைகேடுகளில் சில அதிகாரிகள் தொடர்பு பட்டிருப்பதாக சந்தேகத்துக்கிடமான தகவல்கள் வெளியானதன் காரணத்தினால் அது தொடர்பாக விசாரணைகளை தாங்கள் மேற்கொண்டு வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்று Colombo நீதவான் நீதிமன்றத்துக்கு அறியப்படுத்தியது. Baticalow மாவட்டத்தில் எழுபத்தி எட்டு சதவீதமான பிள்ளைகள் தாய் தந்தையர் இருந்தும் கல்வி நோக்கத்துக்காக பிள்ளைகளை பிரித்து சிறுவர் இல்லங்களில் இணைக்கப்படும் நிலை மாற்றப்பட வேண்டும். எனவே பிள்ளைகளை நிறுவனத்தில் இணைப்பது இறுதியான தீர்வாக காணப்பட வேண்டுமே தவிர முதல் தெரிவாக இருக்கக்கூடாது என்று கிழக்கு மாகாண நன்னடத்தை சிறுவர் பராமரிப்பு திணைக்கள ஆணையாளர் ரிவானி ரிபாஸ் தெரிவிக்கிறார். யாழ்ப்பாணம் நெல்லியடியில் துஷ்பிரயோகங்கள் நடைபெற்றதாக குற்றம் சாட்டப்பட்ட பச்சைகுத்து நிலையம் ஒன்று வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபையினால் மூடப்பட்டிருக்கிறது. கணவனின் தாக்குதலில் அவரது மனைவியின் காதலன் பலியாகியிருக்கிறார். மாதம்பே பழையநகர் பகுதியில் உள்ள வீடொன்றில் இருந்த ஆண் பெண் இருவர் அந்த பெண்ணுடைய கணவனின் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு பலத்த காயமடைந்த நிலையில் சிலாபம் வைத்தியசாலையில் அனுமதித்த பின்னர் நேற்று அவர் உயிரிழந்து போனார். முல்லேரியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உடமுள்ள பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் நேற்று அதிகாலை கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
இந்தியாவிலிருந்து கடத்தி வரப்பட்ட கேரள கஞ்சாவுடன் யாழ்ப்பாணத்தில் வைத்து சந்தேக நபர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். இலங்கை கடற்பரப்புக்கு அத்துமீறி நுழைந்த குற்றச்சாட்டின் பேரில் நேற்று இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட பதிமூன்று இந்திய மீனவர்களுக்கும் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் காரைக்கால் மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை துப்பாக்கிச்சூடு நேற்று நடத்தியது. இந்த நிலையில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதற்கு இந்தியா மீண்டும் கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலய வருடாந்த திருவிழா எதிர்வரும் மார்ச் மாதம் பதினான்கு பதினைந்தாம் தேதிகளில் நடைபெறுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கான கால அட்டவணையை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி மார்ச் பதினேழாம் தேதி முதல் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி வரை பரீட்சை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை இன்றும் பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. Colombo செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி இரண்டு கரட் தங்கம் இரண்டு லட்சத்தி ஆயிரம் ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தின் ஒரு கிராம் இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்திய செய்திகளில் சிறைகளில் சாதிய பாகுபாடு களையப்பட்டு விட்டதா என்று ஒன்றிய மாநில அரசுகளுக்கு கேள்வி எழுப்பிய உச்சநீதிமன்றம் இது தொடர்பான நிதி அறிக்கையை தாக்கல் செய்யவும் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கண்ணாடி மாளிகையில் வசிக்கும் கெஜ்ரிவால் அவரது ஆட்சியில்தான் டெல்லியில் மதுபான ஊழல் நடந்ததாக ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார். ஈரோடு இடைத்தேர்தலுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் வேட்பாளர் பெயர் சின்னம் பொருத்தும் பணி தொடங்கியிருக்கிறது. உலகின் வலுவான வர்த்தகம் மற்றும் போக்குவரத்து இணைப்புக்கான நுழைவு வாயிலாக மத்திய கிழக்கு நாடுகள் திகழ்கின்றன. இரண்டு நாடுகளுடன் இந்தியா உறவை மேலும் வலுப்படுத்துவது அவசியம் என்று வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்தார். மகாராஷ்டிரத்தில் சட்டவிரோதமாக ஊடுருவிய வங்கதேசத்தவர்களும் மியன்மாரிலிருந்து புகுந்த ரோஹிங்கியாக்களும் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட பிறப்பு சான்றிதழ்களை போலியான ஆவணங்களை பயன்படுத்தி பெற்றுள்ளதாக எழுந்த குற்றச்சாட்டு தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் நடந்த கும்பமேளாவில் கூட்ட நெரிசலில் சிக்கி பதினைந்து பேர் பரிதாபமாக உயிரிழந்தார்கள். திரிவேணி சங்கமத்தில் பக்தர்கள் நீராட வேண்டாம் என்று உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். யமுனையில் விஷம் கலந்தது தொடர்பான ஆதாரத்தை அளிக்குமாறு அரவிந்த் கெஜ்ரிவாலிடம் தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பிரயாக்ராஜ் மகா கும்பமேளாவில் அலைமோதும் கூட்டத்தில் பலர் தொலைத்த காலணிகளை தேடி கண்டுபிடிக்க முயற்சி செய்வதை காட்டும் காணொளி இணையவாசிகளிடையே பேசுபொருளாகியிருக்கிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் செங்கல் சூளையில் புகுந்து கொள்ளையடிக்க முயன்ற மாவோயிஸ்டுகளை பொதுமக்கள் பிடித்து அடித்து உதைத்தார்கள். இதில் மாவோயிஸ்ட் குழுவின் தலைவர் உயிரிழந்து போனார். Chennai யில் மூளைச்சாவு அடைந்த இரண்டு பேரின் உடல் உறுப்பு தானத்தால் ஆறு பேருக்கு மறுவாழ்வு கிடைத்துள்ளது.
வேங்கைவயல் விவகாரத்துக்கு சாதி மோதலோ அரசியல் காழ்ப்புணர்ச்சியோ காரணமில்லை, இருவரிடையே ஏற்பட்ட தனிமனித பிரச்சனையே காரணம் என்று உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரோவின் நூறாவது பயணத்தின் போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு வழிகாட்டி செயற்கைக்கோளுடன் G S L V F fifteen rocket Andhra மாநிலம் ஸ்ரீ ஹரிகோட்டாவிலிருந்து இன்று காலை வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்திருக்கிறது. குற்றவியல் நடைமுறை விதிகள் அல்லது பாரதிய நாகரிக கரசா சம்கிதா இதன் கீழ் வாட்ஸ்அப் அல்லது பிற மின்னணு முறைமைகள் மூலம் குற்றவாளிக்கு காவல்துறை அழைப்பாணை அனுப்ப உச்சநீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. தெலுங்கானா உயர்நீதிமன்றம் பதினாறு வயதுக்குட்பட்ட சிறுவர் சிறுமிகளை காலை பதினொரு மணிக்கு முன் மற்றும் இரவு பதினொரு மணிக்கு பின் நடைபெறும் சினிமா காட்சிகளை பார்க்க தியேட்டரில் அனுமதிக்கக்கூடாது என்ற உத்தரவை பிறப்பித்துள்ளது. மரணத்துக்கு பிறகு என்ன நடக்கும் என்பதை இணையதளத்தில் தேடிய ரிசர்வ் வங்கியின் உயர் அதிகாரியின் ஒரே மகளான பிளஸ் டூ படிக்கும் மாணவி கழுத்தை அறுத்து தனது உயிரை மாய்த்து கொண்டுள்ள அதிர்ச்சி சம்பவம் நடந்துள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தின் இரண்டாவது நிர்வாக தலைநகராக கருதப்படும் நாக்பூரிலே பதினேழு வயது மாணவியொருவர் இவ்வாறு தனது உயிரை மாய்த்து கொண்டார். தை அமாவாசையை முன்னிட்டு ராமநாதபுரம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடற்கரையில் மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபட்டார்கள். Chennai யில் ஆபணத்தங்கத்தின் விலை இன்று அறுநூற்றி எண்பது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் அறுபதாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாவுக்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூற்றி தொன்னூற்றி ஐந்து ரூபாவுக்கும் விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் உலகெங்கும் பல மில்லியன் மக்கள் இன்று சீன புத்தாண்டை கொண்டாடுகிறார்கள். கடல் நாகத்துக்கு விடை கொடுத்து பாம்பு ஆண்டை அவர்கள் வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஹாங்காங்கில் சீன புத்தாண்டை முன்னிட்டு பூக்களின் விற்பனை சூடுபிடித்திருக்கிறது. சீனாவின் டிப்சிக் செயலியால் தனது பாதுகாப்புக்கு பிரச்சனை வருமா என்பதை அமெரிக்கா தற்போது ஆராய்ந்து வருகிறது. உக்ரைனின் கார்விக் நகர் மீது ரஷ்யா நடத்திய ஆகாய தாக்குதலில் சிலர் காயமடைந்ததாக உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். தாக்குதல் காரணமாக தனியார் நிறுவனம் ஒன்றில் தீப்பற்றியதாக அந்த நகர மேயர் குறிப்பிட்டிருக்கிறார். அமெரிக்க ராணுவத்தை மறுசீரமைப்பதற்கான நிறைவேற்று உத்தரவுகளில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நேற்று கையொப்பமிட்டார். செர்பியாவில் பல வாரங்களாக நடைபெற்று வந்த ஊழல் எதிர்ப்பு போராட்டத்தால் ஏற்பட்டுள்ள அரசியல் பதற்றத்தை தடுப்பதற்காக அந்த நாட்டு பிரதமர் மிலோஸ் வுசெவிக் நேற்று ராஜினாமா செய்திருக்கிறார். பாகிஸ்தான் எதிர்க்கட்சிகள் மற்றும் ஊடகங்களின் கடும் எதிர்ப்புக்கிடையே சர்ச்சைக்குரிய இணையதள கட்டுப்பாட்டு மசோதா அந்த நாட்டு நாடாளுமன்றத்தில் நேற்று நிறைவேற்றப்பட்டது. கூகுள் நிறுவனம் அதன் வரைபட சேவையில் மெக்சிகோ வளைகுடாவின் பெயரை அமெரிக்க வளைகுடா என்று மாற்ற இருப்பதான தகவல்கள் வந்துள்ளன.
மலேசியாவின் சரவாக் மாநிலத்தில் மிரி என்ற இடத்தில் நடந்த நிலச்சரிவில் இரண்டு வீடுகள் புதையுண்டதில் ஒருவர் இறந்து போனார். ஏர்பூசன் விமானம் நேற்று தென்கொரியாவின் கிமெக் விமான நிலையத்தில் தீப்பிடித்தது. விமானத்தில் இருந்த நூற்றி அறுபத்தி ஒன்பது பயணிகளும் ஏழு விமான ஊழியர்களும் பத்திரமாக வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். கிழக்காசிய நாடுகள் சில கடும் குளிரில் தவிக்கின்றன. கொரிய தீபகற்பத்திலும் சீனாவிலும் கடும் பனிப்பொழிவு மில்லியன் கணக்கான மக்களின் இயல்பு வாழ்க்கை அங்கு பாதிப்படைந்திருக்கிறது. சீனாவின் குவாங்டோங் மாநிலத்தில் தாயார் ஒருவர் சமைக்கும் போது தவறுதலாக மகனின் விரல்களை வெட்டியிருக்கிறார். விளையாட்டுச் செய்திகளில் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் பத்தாயிரம் ஓட்டங்களை கடந்த நான்காவது ஆஸ்திரேலிய வீரர் என்ற பெருமையை ஸ்டீவ் ஸ்மித் பெற்றிருக்கிறார். மலேசியாவில் நடைபெறும் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிருக்கான டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் நடப்பு சாம்பியன் இந்தியா நூற்றி ஐம்பது ஓட்டங்கள் வித்தியாசத்தில் ஸ்கொட்லாந்தை நேற்று அபார வெற்றி கண்டிருக்கிறது. இந்தியாவுக்கு எதிரான மூன்றாவது டி டுவெண்டி ஆட்டத்தில் இங்கிலாந்து இருபத்தி ஆறு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் நேற்று வெற்றி பெற்றிருக்கிறது. நடப்பு டென்னிஸ் கலண்டரின் முதல் கிராண்ட்ஸ்லாம் போட்டியான ஆஸ்திரேலிய ஓபன் நிறைவடைந்திருக்கும் நிலையில் சர்வதேச தரவரிசையில் ஏற்ற இறக்கங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. அந்தார்டிகாவின் மிக உயரமான மலையான வின்சன் மலையை ஏறிய முதல் இலங்கையர் என்ற பெருமையை யோகான் பீரிஸ் பெற்றிருக்கிறார். Germany யைச் சேர்ந்த ருடிகர் கோச் என்ற நபர் நூற்றி இருபது நாட்கள் நீருக்கடியில் வாழ்ந்து நீருக்கடியில் நீண்ட காலம் வாழ்ந்தவர் என்ற உலக சாதனையை படைத்திருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி ஒன்பது ரூபாய் அறுபத்தி ஆறு சதம், இந்திய பெறுமதியில் தொண்ணூறு ரூபாய் முப்பத்தி எட்டு சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஆறு ரூபாய் அறுபத்தி ஐந்து சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பத்தி எட்டு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் நாற்பத்தி எட்டு சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி ஐந்து ரூபாய் எண்பத்தி மூன்று சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாய் நாற்பது சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி ஏழு ரூபாய் எண்பது சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி ஆறு ரூபாய் நாற்பத்தி ஐந்து சதம், இந்திய பெறுமதியில் அறுபது ரூபாய் பதிமூன்று சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். கார்ஷுலா கோனேஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனம் வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.